இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு பெரிய வீடு தான். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை பொன்மேனியில் வரும். வாடகை வந்து பதினாலாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி அந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு, first floor house. Full and full cupboard work பண்ணியிருக்காங்க வீடு ஃபுல்லாக. வீடு நீட்டான வீடு. பூஜை ரூம் ஒன்று தனியாக இருக்குது. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாடகை பதினாலாயிரம். லொக்கேஷன் வந்து மதுரை பொன்மேனிக்கிட்ட வரும் வீட்டோட லொக்கேஷன்.